ஜவான்னு ஒரு பெரிய பிளாக் பஸ்டர் வெற்றியை கொடுத்த Atlee அடுத்து அல்லு அர்ஜுனை ஹீரோவை வச்சு ஒரு படம் பண்ணுவார்னு ஆல்மோஸ்ட் கன்ஃபார்மான நியூஸ் வந்திருக்கு. இந்தியன் சினிமாவோட பிக் ஐகான் ஷாருக் கான்கே முதல் 1000 கோடி வசூல் கொடுத்த Atlee இப்போ ஏற்கனவே 1000 கோடி வசூல் கொடுத்த ஹீரோவோட Atlee படம் பண்ண போகிறாரு. ப்ரொடக்ஷன் ரிப்போர்ட் படி பாகுபலி 2 உடைய வசூலை புஷ்பா பார்ட் 2 பிரேக் பண்ணிருச்சு. இதை வச்சு சொன்னால் பாகுபலி 2 வசூல் ரெக்கார்டையே பிரேக் பண்ண ஹீரோவோட தமிழ் சினிமா டைரக்டர் படம் பண்ணுறாருங்கிறது ரொம்ப ப்ரைடான நியூஸ்னு தான் நான் சொல்லுவேன். இந்த காம்போ உண்மையாகும் பட்சத்தில் சலார் காம்போக்கு அடுத்து 1000 கோடி வசூல் பண்ண ஒரு ஹீரோவும் 1000 கோடி வசூல் பண்ண ஒரு டைரக்டரும் சேர்ந்து பண்ணுற படமாக அது Atlee அல்லு அர்ஜுன் படம் இருக்க போகுது. லியோன்னு ஒரு பிளாக் பஸ்டர் வெற்றி கொடுத்த Lokesh இப்போ ரஜினியை ஹீரோவை வச்சு கூலி படம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. மோஸ்ட்லி இந்த படமும் 2025லேயே ரிலீஸ் ஆகிடும். பட் அது ஆகஸ்ட் எண்டில் வரப்போதா, இல்லை செப்டம்பர் மாதம் ரிலீஸ் ஆக போதா, இல்லை தீபாவளியில் ரிலீஸ் ஆக போதான்றது தெரியலை. இந்த ரிலீஸ் தேதி பற்றின அனௌன்ஸ்மெண்ட்டை அடுத்த மாதம் ஏப்ரல்லையே அஃபிஷியலாக நம்ம எதிர்பார்க்கலாம். கூலியை முடிச்சுட்டு பெரும் எதிர்பார்ப்பு இருக்க Kaithi2 படத்தை Lokesh ஸ்டார்ட் பண்ணுவார். கண்டிப்பாக அமீர்கானோட சேர்ந்து ஒரு படமும் பண்ணுவார் Lokesh கனகராஜ். என்னோட ஒப்பீனியன், KGF 2 மாதிரியான ஹைப் அண்ட் ரெஸ்பான்ஸ் Kaithi2க்கு படம் ரிலீஸ் ஆகிற டைமில் உருவாகுங்க. இதை Lokesh சாட்டிஸ்ஃபை பண்ணிட்டா பாகுபலி 2, புஷ்பா 2, KGF 2 மாதிரி Kaithi2வும் பாக்ஸ் ஆஃபீஸில் தரமான சம்பவம் பண்ணும். ஜெயிலர்னு பிளாக் பஸ்டர் வெற்றியை கொடுத்த Nelson இப்போ ரஜினிகாந்த் ஹீரோவை வச்சு jailer 2 பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. இந்தியன் சினிமாலேயே 600 கோடிக்கும் அதிகமாக வசூல் பண்ண மூவியோட சீக்குவல் அடுத்து ரிலீஸ் ஆக போகுதுன்னா அது jailer 2 தான். டோலிவுட்லையும் சாண்டல்வுட்லையும் பாலிவுட்லையும் மட்டும்தான் பார்ட் 2க்கான ஹைப் இருந்ததுங்க. எக்ஸாம்பிளுக்கு பாகுபலி 2, வார் 2, KGF 2. But இப்போ தமிழ் சினிமாலையும் jailer 2, Kaithi 2ன்னு ரெண்டு படங்கள் பார்ட் 2க்கு மேலே பெரிய எதிர்பார்ப்பு உருவாகியிருக்கு. என்னோட கெஸ் கூலி இந்த 2025ல் ரிலீஸ் ஆகிடும். jailer 2 2026ல் ரிலீஸ் ஆகிடும். Atlee அண்ட் அல்லு அர்ஜுன் படம் 2026 எண்ட் இல்லைனா 2027ல் ரிலீஸ் ஆகிடும். Atlee, Nelson, Lokesh இவங்களில் எந்த டேரக்டருடைய படத்துக்காக நீங்கள் ஈகராக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.